தேசிய தலைவர் அவர்களுடைய ஆலோசனையின்படி தமிழகத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நம்மோடு பணி செய்வதற்காக வந்திருக்கூடிய ஐயா அரவிந்த் மேனன் அவர்களை வருகையில் மனதார வாழ்த்து வரவேற்கின்றனர் அதேபோல நம்முடைய மாநிலத்தினுடைய இணை பொறுப்பாளர் அதே நேரத்தில் இந்த தேர்தலுக்காக மற்றும் ஒரு முறை இணை பொறுப்பாளராக நம்முடைய தேசிய தலைவரால் நியமனம் செய்யப்பட்டு கர்நாடகா மாநிலத்தினுடைய இணைப் பொறுப்பாளர் கூட இரண்டு மாநிலத்தினுடைய தேர்தல் இணைப்பொறுப்பாளர் முன்னாள் எம்எல்சி அண்ணன் பொங்கிலடி சுதாகர் ரெட்டிஜி அவர்களுக்கு அறிமுகம் தேவையில்லை நம்மோட இருந்து கொண்டிருக்கின்றார் தொடர்ந்து அவரையும் அந்த நேரத்தில் வருக வருகின்ற வரவேற்று நம்முடைய முன்னாள் தேசிய செயலாளர் எப்பொழுதும் கூட நமக்கு ஒரு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து தொடர்ந்து வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள் அவர்கள் இந்த நேரத்தில் வருக வருகின்ற வரவேற்று தேசிய மகளிரணியினுடைய தலைவி தொடர்ந்து தன்னுடைய சுற்றுப்பயணத்தின் மூலமாக மகளிரணியினுடைய வலிமைப்படுத்துவது மட்டுமல்ல என்று தமிழகத்தில் எல்லா இடத்திலும் கூட பெண்கள் அதிக அளவில் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வந்திருக்கின்றார் என்றால் அதற்கு மகளிரணியினுடைய உழைப்பு காரணம் அதற்கு தொடர்ந்து உழைத்துக் கொள்ளக்கூடிய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் இந்த நேரத்தில் வருக வருக என்று வரவேற்று நம்முடைய சட்டமன்ற குழு தலைவராக இருப்பவர் எல்லா மக்களும் கூட ரொம்ப அன்போடு எப்பொழுதும் உரிமையோடு அவர்கிட்ட பேசுவாங்க இவரும் அதே மாதிரி பழகுவார் சமீபத்தில் தென் தமிழகத்தினுடைய வெள்ளத்தில் அவருடைய பணியை எந்த அளவுக்கு ஆழமாக வேலை செய்தார்கள் என்று அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை வருக வருங்கென்று வரவேற்று நம்முடைய கூட்டணி தலைவர்கள் கடைசியாக வரவங்களை பற்றி நான் பேசுறது கொஞ்சம் அதே போல் மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் மேடையின் மீது அமர்ந்திருக்கிறார்கள் நம்முடைய துணைத் தலைவர்கள் அண்ணன் பி பி துரைசாமி ஐயா இருக்கிறாங்க அண்ணன் கருநாகராஜன் ஐயா இருக்கிறாங்க ஐயா ஏஜி சம்பத் அவர்கள் இருக்கிறாங்க அண்ணன் டால்ஃபன் ஸ்ரீதர் அவர்கள் நடைபெற்றிருக்கின்றார்கள் நம்முடைய மூத்த தலைவர்கள் தலைவர்கள் இருக்கின்றார்கள் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு முக்கிய காரணமாகக்கூடிய அண்ணன் சக்கரவர்த்தி அண்ணன் இருக்கிறார்கள் அவர்கள் இந்த நேரத்தில் வருக வருகின்ற அதே போல நம்முடைய மாநிலத்துடைய பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்த் அவர்கள் நடைபெற்றிருக்கின்றார்கள் அவரையும் வருக வரவேற்று நம்முடைய தலைவர் அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் நடைபெறுகிறார்கள் அவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருகின்ற வரவேற்று நம்முடைய மேடையின் மீது இருக்கக்கூடிய தலைவர்கள் மாநிலத்தினுடைய செயலாளர்கள் நம்ம இருக்கிறார் எப்பொழுதும் கூட சென்னை மாநகரத்தில் எல்லா இடத்திலும் ஓடி வேலை செய்யக்கூடிய அக்கா சுமதி வெங்கடேஷ் அவர்கள் இருக்கிறார்கள் அக்கா பிரமிலா சம்பத் அவர்கள் கூட இருக்கின்றார்கள் சென்னை மாநகரத்துடைய முன்னாள் மேயராக இருந்து தன்னுடைய அதிர்விய அரசியலுக்கு பெயர் அண்ணன் பரக்கிய தியாகராஜன் அவர்கள் நம்மளோடு இருக்கிறார்கள் அதே போல இரண்டு முக்கியமான மனிதர்கள் இந்த நேரத்தில் நான் உங்கள் அனைவருக்கும் கூட ஒரு சிறப்பான முறையில் அறிவு வேண்டும் ஐயா ஹெச் கே ஹண்டே அவர்களுக்கு ஒரு தனிச்சிறப்பு தமிழக அரசியலில் இன்னைக்கு ஐயா தான் முயங்க அரசியல்வார் பதினொன்றே வயசு இந்த சிஎம் ஒரு டீசல் இந்த ஸ்டேட்டை பரவினா சுதந்திரத்திற்கு பிறகு சுதந்திரத்திற்கு முன்பு இரண்டு முறையும் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலில் பணியாற்றியிருக்கிறாங்க சுதந்திரத்திற்கு பிறகு மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் வசதியாக இருந்திருக்கிறாங்க எம்ஜிஆர் யாருடைய கேபினெட்டில் மருத்துவத்துறை அமைச்சராக இருந்திருக்குறாங்க அற்புதமான மனிதன் பெரிய எழுத்தாளர் அவருடைய குறிப்பாக கம்பராமாயணம் ஆங்கிலத்தில அவருடைய கம்பராமாயணத்துடைய மொழிபெயர்ப்பு இந்த முறை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அவருக்கு பரிசீலித்தோம் அதில் ஒரு காப்பி வந்து அயோத்தியா நடக்கக்கூடிய அந்த லைப்ரரிக்கும் ஐயாவுடைய புத்தகம் சென்றிருக்கும் எழுத்தாண்டல் பேச்சாற்றல் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வைதலும் கூட இந்தியாவில் நடக்கக்கூடிய அரசியலை உன்னிப்பாக கவனித்து நோட்ஸ் போட்ட பேப்பரில் எழுதி ரெண்டு பக்கம் மூணு பக்கம் எழுதி நம்ம கணக்குவார் இன்னைக்கு இது நடக்குது இது முப்பது வருஷத்துக்குமான இணையமாக நடந்துச்சு இதையெல்லாம் நீங்கள் புது மேடையில் பேச வேண்டும் என்று எப்பொழுதும் இளைஞராக தொடர்ந்து அற்புதமாக பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து அவர் போட்டிருக்கக்கூடிய புக்ஸ் ஆர்டிகல் முன்னூற்றி இருபதை பற்றி அற்புதமாக புத்தகம் கொடுக்கிறார் புதிய கல்விக் கொள்கையை பற்றி பேசலாம் அம்பேத்கர் ஐயாவுடைய புகழை எல்லா இடத்துலையும் பாடுறாங்க நிறைய புத்தகங்கள் இருக்கின்றார்கள் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு அன்றிற்கு பாத்தியமானவர் ஐயா ஹெச் பி ஹண்டே அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வரு வரவேற்றிருக்கிறார் அம்மையார் லலிதா குமாரமங்கலம் அவர்களுக்கு அறிமுகம் தேவை ஒரு டீசெண்ட் அண்ட் டிக்னிஃபைட் பொலிட்டிக்கல் பர்சன் நேஷனல் உமன்ஸ் கமிஷனுடைய தலைவராக இருந்தவர் மிகப்பெரிய பாரம்பரியமான அரசியல் குடும்பத்திலே பிறந்தவர் அந்த குடும்பம் நம்முடைய நாட்டுக்கு அவ்வளோ வேலை செஞ்சிருக்கிறார் அந்த குடும்பம் நம்முடைய நாட்டினுடைய எல்லா திருப்பு முனையிலும் அந்த குடும்பம் எழுந்திருக்க அந்த குடும்பத்தில் மிக மிக முக்கியமானவர்கள் நம்முடைய நாட்டிற்கு எல்லா காலகட்டத்திலும் பாடுபட்டார்கள் அதை அவருடைய குடும்பம் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து ஐயா ரத்தராஜன் குமாரமங்கலம் அவர்கள் திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் அற்புதமான பணி செய்து அமைச்சராக இருந்தாங்க இன்றைக்கு அந்த பக்கம் போனால் கூட மக்கள் ரத்தராஜன் குமாரமங்கலம் ஐயாவை பற்றி பேசி தான் ஒரு பேச்சு ஆரம்பித்தார் லலிதா குமாரமங்கலம் அவர்கள் என்சி டபிள்யூலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு சென்னையில் இருந்து கொண்டு நம்முடைய கட்சிக்கு முழுமையாக வேலை பொது மேடையிலே பார்க்கவில்லை என்றாலும் கூட நம்ம கட்சிக்கு பின்னாடி இருந்து அவர்கள் செய்யக்கூடிய வேலை என்பது மிகப்பெரியது அளப்பரியது அவர்களையும் அந்த நிகழ்ச்சிக்கு வருக வருகண்டு வர வேண்டும் கடைசியாக இரண்டு முக்கியமானவர்கள் நான் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டும் இரண்டு முக்கியமான மனிதர்கள் காத்து எப்படி வீசினாலும் சூரியன் எப்படி உதித்தாலும் எப்படி மறைந்தாலும் தொடர்ந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆதரவாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அதுவும் புதுநிலையில் நுரங்கமாக பேச இருக்கக்கூடிய தலைவர்கள் வேண்டிய இரண்டு தலைவர்கள் அமர்ந்திருக்கிறார் அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தேவநாதன் அவர்கள் இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேசும்போது நீங்கள் கேட்டீங்க அவருடைய உணர்ச்சியை கேட்டோம் இருவருமே பேசினார் கடந்த மூன்று நாட்களாக அண்ணன் ஏசி சண்முகம் அவர்களோடு வேலூர் பாராளுமன்ற தொகுதியில் நம்முடைய கட்சி நண்பர்களோடு இந்த யாத்திரையில் பங்கு கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு அண்ணன் தேவநாதன் அவர்கள் எலெக்ஷனுக்கு தயாராவதற்காக பத்து கிலோ எடையை குறைந்து விட்டு தயாராக வந்திருக்கிறார்கள் தமிழக மக்கள் சுற்றுப்பயணம் செய்து மேடை பேச்சு பேசுவதற்கு அவர்கள் இருவரையும் வரவேற்று முன்னெருக்கையில் அமர்ந்திருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் இருக்கிறார் நம்முடைய மூத்த தலைவர் முன்னாள் எம்எல்ஏ அண்ணன் வேலாயுதம் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை அமர்ந்து தெரிவித்து முன்னெருக்கக்கூடிய எல்லாம் நம் மாநிலத்தினுடைய நிர்வாகிகள் அமர்ந்திருக்கின்றார்கள் காலத்தினுடைய அருமை கருதி அவருடைய பெயரை நான் சொல்லியதாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு வேண்டுகோளை வைத்து இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் நம்முடைய அன்பு மிகுந்த தொண்டர்கள் பாசம் மிகுந்த மாவட்ட தலைவர்கள் குறிப்பாக இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் இந்த மண்டபத்தில் தான் நாம் இருக்கணும் இங்கே தான் நம்முடைய தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று நிறைய பணி செய்து சென்ட்ரல் சென்னை அதனால் தலைவர் தொண்டர்கள் எல்லா சார்பாக தலைவர்கள் நிகழ்த்த நாங்கள் வாழ்த்துக்கொள்கிறோம் அவர்களுடைய நன்றி தரிசங்க நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அதே நேரத்தில் பத்திரிகை நண்பர்களுக்கும் இது முடிந்த பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பிருக்கும் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வாழ்ந்து தலைவனி தெரிவித்துக் சகோதர சகோதரிகள் ஒரு முக்கியமான தேர்தல் காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் பிப்ரவரி ஐந்தாம் தேதியில் நின்று கொண்டிருக்கின்றோம் இன்னும் முழுமையாக இந்த மாதம் நமக்கு இருக்குது அதுவும் இந்த மாதத்தில் இருபத்தெட்டு நாள் முழுமையாக இருக்குது அதன் பிறகு எந்த நேரத்திலும் கூட தேர்தல் அறிவிப்பு வரலாம் என்கின்ற சூழ்நிலை நமக்கு தெரியும் எப்போ வரலாம் இரண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலை பார்த்த பொழுது நமக்கு தெரியும் இரண்டாயிரத்தி பத்தொம்போது மாதிரியே தேர்தல் நடந்தால் தமிழகத்தில் மார்ச்சில் மாடல் போடா பண்ணி சொல்லுவாங்க ஏப்ரல் இரண்டாவது வாரம் மூன்றாவது வாரம் மாதிரி தேர்தல் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது இரண்டாயிரத்தி பத்தொன்பது நடவடிக்கையை பின்பற்றும் அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய காலமும் நேரமும் மிக மிக குறைவு ஆனால் நம் தைரியமாக இருக்கலாம் அந்த அளவுக்கு உழைப்பை நம்ம போட்டிருக்கோம் கடந்த பல வருடங்களாக குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு பிறகு மிக மிக கடுமையான உழைப்பை இந்த பாராளுமன்ற தேர்தலுக்காக நாம் போட்டிருக்கின்றோம் கட்சியை தயார்படுத்தி வைத்திருக்கின்றோம் நாம் அனைவரும் தயாராக இருக்கின்றோம் இது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ஒரு பொயிட்டு கான்பிடன்ஸ் என்று சொல்வார் அதாவது எந்தவித ஆங்காரமும் எந்தவித கௌரவம் இல்லாமல் அமைதியான முறையில் நாம் தேர்தலை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதுதான் அந்த பொயிண்ட் கான்பிடன்ஸான பொருள் அந்த அளவுக்கு ஒரு ஒரு அணியும் ஒரு ஒரு பிரிவும் ஒரு ஒரு தலைவரும் ஒரு ஒரு மாவட்ட தலைவரும் ஒரு ஒரு நிர்வாகிகளும் ஒரு ஒரு தொண்டனும் நீங்கள் போட்டிருக்கூடிய உழைப்பு என்பது அளப்பரிய உழைப்பு முறையில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார் மாநில அரசை எதிர்த்து நாம் நடத்திய பல போராட்டங்களுக்காக கைது செய்யப்பட்டார் குறிப்பாக சென்னையில் தமிழ்நாடு முழுவதுமே அதுவும் நைட்டு பதினொன்று பன்னெண்டரை மணி வரைக்கும் எத்தனையோ பேர் கல்யாண மண்டபத்தில் மக்கள் பிரச்சனைக்காக போராடி தொடர்ந்து சிறைக்கு செல்வது அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு கடந்த இருபத்தி இரண்டு மாதங்களாக தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு தொண்டரை ஏதோ ஒரு தலைவனை ஏதோ ஒரு இல்லாத காரணங்களுக்கெல்லாம் கைது செய்து கொண்டிருக்கிறார் எங்க பார்த்தாலும் பாரதிய ஜனதா கட்சி நிகழ்ச்சி எங்கேயாச்சும் நடந்துக்கிட்டே இருக்கு ஒரு மாவட்டத்துக்குள்ள எங்க போனாலும் கூட ஒரு கிராமத்தில் நடக்கும் நகரத்தில் நடக்கும் ஏதோ ஒரு இடத்துல ஒரு திருமணம் கூட்டம் பிறகு ஏதோ இடத்திலே நான்கு நண்பர்கள் கொண்டிருப்பார்கள் ஏதோ ஒரு இடத்துல நம்முடைய கட்சி கூட்டம் நடக்கும் பூத்து கூட்டம் நடக்கும் பாரத பிரதமர் அவருடைய மனதின் குரல் நிகழ்ச்சி நடக்கும் இத்தனை நிகழ்ச்சிகள் வரிசையா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் அந்த நிகழ்ச்சி இப்ப கூட பார்த்தீங்கன்னா கிராமத்தை நோக்கி செல்வோம் என்கிற நிகழ்ச்சி நாலாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி தொடர்ந்து நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டே இருக்கின்றோம் காரணம் ஆட்சியில் இருந்தாலும் கூட இது சேவை மனப்பான்மை இருக்கக்கூடிய கட்சி என்பதிலே நாம் தெளிவாக இருக்கின்றோம் நம்ம ஆட்சியில் இருக்கிறோம் மத்தியில் இருந்தாலும் சேவைக்கு தான் நம்ம கட்சியினுடைய அடித்தளம் என்பதால் எல்லா இடத்திலும் தொடர்ந்து சேவை கொண்டே இருக்கும் அது ராமர் கோவிலுடைய பிராண பிரதிஷ்டை விழாவாக இருக்கட்டும் சென்னையில் ஏற்பட்ட வெள்ளமாக இருக்கட்டும் தென் தமிழகத்தினுடைய வெள்ளமாக இருக்கட்டும் கொரோனா காலகட்டமாக இருக்கட்டும் எங்கே எந்த பிரச்சனை இருந்தாலும் கூட முதல் மனிதனாக ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் தன்னால் இயன்றதை எடுத்து சென்று அந்த மக்களுக்கு விடிய வைப்பார் அது குறிப்பாக சென்னையில் நம்முடைய தொண்டர்கள் இங்கே செய்த பணி என்பது மிகப்பெரிய பணி தண்ணீரில் இருந்து பாலிலிருந்து பிரெட்டிலிருந்து பிஸ்கெட் பாக்கெட்டிலிருந்து அரிசியிலிருந்து நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் சென்னையை பொறுத்தவரை மிக சிறப்பான பணியை வெள்ளத்திலே மக்களுக்காக நின்று செய்தார் இதையெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க திமுக ஆட்சி மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட எதிர்கட்சியாகவே நாம் இருந்து மக்கள் பிரச்சனைகள் எல்லாம் எடுத்து பேசி மக்களுக்காக போராடி அரசனுடைய மனப்பாங்கை பலனத்தில் மாற்றி அரசு சில இடத்துல எப்படி வேலை செய்ய வேண்டும் என்கின்ற இடத்தை நோக்கி அடத்தை கொண்டு சென்று எத்தனையோ வேலைகளை செய்திருக்கின்றோம் இதை எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார் எல்லாம் அதனால் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை தயாராக நாம் இருக்கின்றோம் தயாராக மக்கள் இருக்கின்றார் கையை இன்னைக்கு நம்முடைய கட்சிகளுடைய யாத்திரை நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் எல்லோரும் மிக கடுமையாக உழைத்து வேலை இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் இந்த யாத்திரையில் வேறு வேறு இடத்துல சில தலைவர்கள் எல்லா இடத்துல சில தலைவர்கள் அவர்கள் நேரம் கிடைக்கும் பொழுது எங்கே எல்லாம் வர முடியுமோ வந்திருக்காங்க வேறு வேறு பணிகளுக்கு இடையில அந்த யாத்திரையில பங்கேற்றிருக்காங்க மேடை இருக்கக்கூடிய எல்லா தலைவரும் கிடைத்த நேரத்திலே வந்திருக்கலாம் எல்லா அதே போல தொண்டர்களும் எல்லா இடத்துல வந்து பார்க்குறாங்க இன்னைக்கு நம்முடைய கட்சி நூத்தி எண்பத்தி மூன்று தொகுதிகளை தாண்டி இருக்கு தமிழக அரசியல் வரலாற்றுல எந்த ஒரு கட்சியுமே தொகுதியாக போய் மக்களை சந்தித்து ஒரு சட்டப்பேரவை தொகுதியில பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய திட்டங்கள் மூலமாக பயன்பெற்ற நூறு பேரை கண்டுபிடிச்சு அவங்களை பேசி அதிலே பத்து பேருக்கு மேடைக்கு கொண்டு வந்து அந்த பத்து பேருக்கு ரெண்டு மூணு பேருக்கு பேச வைத்து அதன் பிறகு உறுப்பினர்கள் உறுப்பினர்கள் சேர்க்கை முகாம் ஒரு ஒரு தொகுதியில் போட்டு ஒரு ஒரு தொகுதியில் மத்திய அரசுடைய நலத்திட்டங்கள் கேம்ப் போட்டு ஒரு ஒரு தொகுதியில் யாத்திரை இல்லாத இன்னொரு சந்திப்பு குறிப்பாக விவசாயிகள் சந்திப்பு இருக்கலாம் சுயதை குழு சந்திப்பு இருக்கலாம் ஒரு இடத்துல மாணவ மாணவிகள் சந்திப்பு இருக்கலாம் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் சந்திப்பு இருக்கலாம் வணிக துறைகளுக்கு இருக்கக்கூடிய சந்திப்பாக இருக்கலாம் ஒரு இடத்துல வந்து இன்டெலெக்சுவல் சந்திப்பாக இருக்கலாம் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா வெறும் இன்ஜினியர் சந்திப்பு ஒரு இடத்துல நடத்தினா ஒன்லி இன்ஜினியர் முன்பு நடத்தினாங்க எத்தனையோ இடத்துல டாக்டர் சந்திப்பு நடத்தினாங்க ஸோ மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் அந்த யாத்திரை என்பது ஏதோ நம்ம ரோட்டில் நடந்து போகிறோம் மக்களை சந்திக்கிறோம் என்பதை தாண்டி இந்த யாத்திரை காலையிலிருந்து இரவு வரை பல தரப்பட்ட மக்களை சந்திக்கின்றோம் ஆட்டோ டிரைவர் சந்திப்பு ஒரு தொகுதி நடத்தினார் ஆயிரம் ஆட்டோ டிரைவர் வச்சு சந்திப்பு மட்டும் நடத்தினார் ஸோ எல்லா தரப்பட்ட மக்களையும் இந்த யாத்திரையிலே நாம் சந்தித்து கொண்டு வந்திருக்கின்றோம் இருநூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதியை நோக்கி செல்ல ஆரம்பித்திருக்கின்றோம் இருநூறாவது தொகுதி சென்னைக்கு கொடுக்க வேண்டும் சென்னையிலே இருக்க வேண்டும் என்பதற்காக இருநூறாவது தொகுதி வருகின்ற பிப்ரவரி பதினொன்றாம் தேதி சென்னைக்கு நாம் வரணும் இருநூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதி கடைசி தொகுதி நம்முடைய திருப்பூரில் முடித்துவிட்டு பல்லடத்தில் இதனுடைய நிறைவு விழா உங்க பகுதியில் பார்த்தீங்கன்னா எல்லா பகுதியும் தொட்டு நிற்கின்றோம் எல்லா மக்களையும் சந்தித்து இருக்கின்றோம் எல்லா தரப்பட்ட மக்களுடைய கருத்தை கேட்டு நிற்கின்றோம் அதனால் நமக்கு தெரியும் களம் எப்படி மாறி இருக்கிறது என்பது ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுக்கும் தலைவனுக்கும் நிச்சயமாக தெரியும் அவ்வளவு மக்கள் நாம் பார்த்துருக்கோம் அதனால் சகோதர சகோதரிகளை நாம் தெளிவாக இருக்கின்றோம் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தமிழகத்தில் ஒரு அரசியல் புரட்சி ஏற்பட போகிறது என்பது நமக்கு தெல்ல தெளிவாக தெரிகிறது ஆங்கிலத்தை சொல்வார்கள் ஒட்டகத்தை கொண்டு வந்து அது மாதிரி வெயிட் ஏற்றலாம் தாங்கும் தமிழகத்தில் ஊழலுக்கு போடலாம் ஓரளவுக்கு தாங்கும் குடும்ப ஆட்சி ஓரளவுக்கு தாங்கும் ஜாதி அரசியல் ஓரளவுக்கு தாங்கும் அடாவணித்தனமான அரசியல் ஓரளவுக்கு தான் அந்த ஒட்டகத்துக்கு முதுவின் மீது வெயிட்டு தாக்கிட்டே இருக்கு மேல ஏற்ற முடியாது முதுகு உடையாமல் நிற்கக்கூடிய அந்த ஒட்டகம் கடைசியா ஒரே ஒரு குச்சி எடுத்து மேலே வச்சுக்கணும் முதுகு உடைச்சு இன்னைக்கு தமிழகத்தினுடைய நிலைமை ஊழலாட்சி கொடும்பாட்சி ஜாதி அரசியல் அடாவடித்தரமான அரசியல் என்பது அந்த ஒட்டகத்தின் மீதும் முதுவின் மீது ஏற்றுவதை போல தமிழக மக்கள் மீது சுமையாக பாரமாக ஏற்றி ஏற்றி வைத்திருக்கிறார் இத்தனால் நாம் என்ன சொல்றோம் ஐயோ உடையிலேயே நம்ம மக்கள் ஏத்துக்கிட்டாங்க தானே மக்கள் ஊழல் அரசியல் ஏற்றுக்கிட்டாங்க தானே நம்ம நல்லா தான் இருக்கும் ஐயோ உடையிலேயே மக்கள் குடும்பாட்சி ஏத்துக்கிட்டாங்க தானே ஐயோ உடையிலேயே மக்கள் ஜாதி அரசியல் ஏற்றுக்கிட்ட தான் ஐயோ உடையிலேயே மக்கள் அடாவடித்தனமான அரசு நமக்கு தெரியும் அது உடைகின்ற நேரத்தில் கடைசி குச்சியை வைக்கும் பொழுது நான்கு பாராளுமன்ற தேர்தலில் தெரியும் தமிழக மக்கள் விரக்தியுடைய விளிம்பை எடுத்துக் கொண்டிருக்கிறார் யார்கிட்ட போய் சொல்றது என்ன பேசுறது அக்கௌண்டபிலிட்டி எங்க இருக்கு குட் கவர்னன்ஸ் எங்க இருக்கு நல்ல ஆட்சி எங்க இருக்கு யாருக்கிட்ட போய் முறையிடுறது எம்எல்ஏக்களே இன்னைக்கு மணல் கடத்தல் அதிபர்களாக சாராயம் இருக்கக்கூடிய அதிபர்களாக கட்ட பஞ்சாயத்து செல்லக்கூடிய அதிபர்களாக போலீஸ் ஸ்டேஷனை கைக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய மனிதர்களாக மாறி இருக்கும் பொழுது மக்கள் யாருகிட்ட போய் போய்விட இங்கிருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எல்லாமே துதிபாடக்கூடிய ஆட்சியாளர்களாக மாறி ஒரு குடும்பத்திற்காக தொடர்ந்து துதிபாடி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அமைச்சர்கள் இருக்கும் பொழுது யாருக்கிட்ட போய் மக்கள் சொல்லுவோம் எங்கே பார்த்தாலும் லஞ்சம் எங்கே பார்த்தாலும் ஊழல் இருக்கும் பொழுது மக்கள் தங்களுடைய குறைகளை யார்கிட்ட போய் சொல்லுவாங்க அதனால்தான் இந்த தேர்தலை பொறுத்தவரை இந்தியாவிற்கு ஒரே ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர் மட்டும்தான் இருக்கின்றார் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் காம்பேட்டிவ் இருக்கலாம் நானும் வேட்பாளர் என் கட்சி சார்பாக நானும் எனக்கு ஆனால் பத்தாண்டுகளாக மோடி அவர்களை பார்த்த பிறகு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் மிகத் தெளிவாக தெரியும் நம்முடைய பாரத நாட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலே மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமரக்கூடிய தகுதி நம்முடைய முறை ஐயா அந்த ஆட்சி கட்டளை அமர்வதற்கு ஒரு தகுதி வேணும் எல்லாரும் போய் உட்கார்றக்கான இருக்கை எண்ணிக்கையா யாதம் அர்ப்பணிப்பு உழைப்பு தவிர்த்தான் ஒரு வாழ்க்கை மக்களுடைய முன்னேற்றத்திற்காக யார் உட்கார்கின்றார்களோ அவர்களுக்கான இருக்கை தான் அந்த பிரதம மந்திரி கொடுக்கிறார் அந்த அனைத்திலையுமே பத்தாண்டு காலமாக ஒரு ஒரு நாளும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வேலைகள் நடவடிக்கைகள் அவருடைய பேச்சுகள் நமக்கு திரும்ப திரும்ப உணர்த்தது இந்த சேரலை உட்காரக்கூடிய முழு தகுதி படைத்த ஒரு மனிதன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் ஒரு ஒரு நாள் ஐயா நாம் எல்லாரும் பார்க்கலாம் நம்ம தலைவர்களே இருக்கிறான் பிரதமர் அவர்கள் ஸ்ரீராமனுடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்வை நடத்த வேண்டும் என்று ராமர் கோவிலினுடைய ட்ரஸ்ட் அவங்க அந்த பணியை கொடுத்த பொழுது எப்படி செஞ்சாக இருப்பாங்க பத்தாம் தேதி சொன்னாங்க ஒரு வாய்ஸ் மெசேஜ் நமக்கெல்லாம் கொடுத்தான் நான் இப்பொழுது ரொம்ப பரவச நிலையில் இருக்கேன் இதுபோல் என் வாழ்க்கையில் ஒரு நிலையை நான் அடைந்ததே கிடையாது ராமபிரானுடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்வை நான் பங்கேற்க வைக்கின்றேன் உங்களுடைய எல்லாம் எனக்கு வேண்டும் அதே நேரத்தில் பதினோரு நாட்களுக்கு நான் ஒரு அனுஷ்டானம் இருக்கு நினைக்கின்றேன் அப்படின்னா அதன் பிறகு இருந்து ஆரம்பித்து ஆந்திர பிரதேஷ் கர்நாடகா தொடர்ச்சியாக நம்முடைய மாநிலம் அந்த பதினோரு நாள் விரதம் எப்படி இருந்தால் நம்ம பார்த்துட்டேன் ஒரு மனிதன் தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு தன்னை தயார் செய்து கொண்டு அந்த பொறுப்பை நிறைவேற்ற செல்கின்றார் பதினோரு நாட்கள் விரதம் இருக்கின்றார் காலையில் எண்ணில் தண்ணி சாயந்திரத்தில் எண்ணில் தண்ணி குடிக்கிறார்கள் ஸ்ரீராம பெருமான் இங்கே எல்லாம் தமிழ் மண்ணிலே தன்னுடைய பாதத்தை வைத்தார்களோ அந்த இடத்துக்கெல்லாம் போய் இடத்துக்கு நிற்கிறார் ராமர் பாலத்தை நோக்கி மனமுருகி கோந்தன் ராமர் கோயிலுக்கு ஸ்ரீ ஸ்ரீராமநாத சுவாமி கோயிலுக்கு போறார் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போறா பதிமூன்றாம் நூற்றாண்டுல எந்த மண்டபத்திலே கம்பன் அமர்ந்து கம்பராமாயணத்தை உலகத்தில் கழித்தாலோ அதே மண்டபத்தில் அமர்ந்து கம்பராமாயணத்தை கேட்கிறாங்களோ இப்படி இந்தியாவை ஒருங்கிணைத்து நாம் அனைவரும் ஒருவர் என்று சொல்லக்கூடிய தலைவருக்காக இந்தியா இத்தனை காலமாக காத்திருந்தோம் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஒரு நாளும் காட்டி அதை தாண்டி இந்த ஜனநாயகத்துல லஞ்சம் இல்லாமல் இருக்க முடியாதுல என்பதை நம்முடைய ஆட்சி ஒன்பது ஆண்டுகளாக நாம் நிரூபித்திருக்கின்றோம் நேர்மையான ஒரு ஆட்சி இந்தியாவை நடத்தினால் மக்கள் நமக்கு மரியாதை அளிப்பார்கள் மக்கள் தொடர்ந்து வாக்களிப்பார்கள் மக்கள் லாங் டேர்ம் இன்ட்ரெஸ்ட் பார்ப்பாங்க பார்க்க மாட்டாங்க கவர்ச்சிகரமான தேர்தல் அறிவிப்பு பார்க்க மாட்டாங்க நாடு முன்னேற்ற பாதையிலே செல்லுகின்றதா என்பதை பார்ப்பார்கள் என்பதை பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய ஒரு ஒரு தேர்தலும் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம் அது மாநில தேர்தலாக இருக்கட்டும் அது மத்திய தேர்தலாக இருக்கட்டும் அதனால தான் ஐயா இந்த தேர்தல் அலுவலகம் திறக்கிற அன்னைக்கு நாம் உறுதியாக சொல்ல முடியும் தமிழகத்தில் ஒரு பெரிய அரசியல் புரட்சிக்கு நாம் தயாராக இருக்கின்றோம் ஆனால் சோறம் ஆக்க பொறுத்தவங்க சோற ஆரம்பம் இத்தனை காலமாக உழைச்சாச்சு கொண்டு வந்தாச்சு இன்னும் நமக்கு ஐம்பது நாட்கள் பாக்கி இருக்கு தேர்தல் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு எல்லாம் வர்றாங்க ஐம்பது நாட்கள் இருக்கலாம் ஆனால் இந்த நேரத்தில் நாம் எவ்வளவு உழைப்பு போட்டிருக்கோம் எவ்வளவு வேலை செய்திருக்கின்றோமோ அதை இரட்டிப்பு செய்ய வேண்டிய நேரம் அடுத்த அறுபது அறுபத்தைந்து நாட்கள் இரட்டிப்பு செய்யணும் இந்த கட்சி உங்ககிட்ட ஒன்னே மட்டும் மட்டும்தான் கேட்கும் எத்தனையோ தலைவர்கள் தன்னுடைய உயிரை கொடுத்து இந்த கட்சி வளர்த்துக்கிட்டாங்க எத்தனையோ தலைவர்கள் உயிரை கொடுத்து இந்த கட்சி இந்த அளவுக்கு வருதுன்னா அவருடைய முகம் இங்கே இல்லை யாத்திரையில் போகும்போது சில இடத்துல அவங்கள பார்க்க முடியும் வீட் சேரில் வருவான் யாருமே இருக்க மாட்டான் ஜனசங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று பாரதிய ஜனதா கட்சி அந்த ஊரில் அவர் நகர தலைவராக இருந்திருப்பார் அது சில இடத்துல மாவட்ட தலைவராக இருப்பாங்க அந்த குடும்பம் குழந்தைகள் ஆஸ்திரேலியா நார்வே ஸ்வீடன் அந்த மாதிரி வேறு வேறு நாட்டில் இருக்காங்க இந்த யாத்திரை அந்த ஊருக்கு வரும் பொழுது குழந்தைகள் எல்லாம் வெளிநாட்டிலிருந்து வந்து அவங்க வந்து அந்த சேர்ல கொண்டு வந்து இந்த யாத்திரை வர்ற வழியில் நிறுத்தி அவருடைய ஆசீர்வாதம் பாரதிய ஜனதா கட்சி கொடுக்க வேண்டும் என்று தமிழகத்தில் எத்தனையோ இடத்துல காரணம் எத்தனையோ ஆத்மாக்கள் ஏற்றி கொண்டிருக்கிறாங்க இந்த கட்சி நம்மளுடைய சம காலத்தில் தமிழகத்திலே மாற்று சக்தியாக மக்களுடைய மனதை வென்ற கட்சியாக குறிப்பாக லஞ்சம் குடும்ப ஆட்சி ஜாதி அரசியலுக்கு எதிராக ஒரு பெரிய யுத்தத்தை நடத்தக்கூடிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி வர வேண்டும் என்று வேண்டியிருந்திருக்கிறார் அவர்கள் வேள்வியினுடைய விளைவு இன்னைக்கு நாம் நின்று கொள் வெற்றியினுடைய விழிப்பு நின்று கொண்டிருக்கிறோம் அதனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள் உங்கள் அனைவருக்கும் மாநில தலைவராக அடுத்த எழுபத்தி ஐந்து நாட்கள் இன்னைக்கு என்ன நீங்கள் உழைக்கிறீங்களோ உங்களுக்கு என்ன வேலையாக இருந்தாலும் கூட தயவு செஞ்சு ஒத்தி வச்சிருக்கோம் நம்முடைய வெற்றி நம்முடைய வெற்றி நம்முடைய வெற்றி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வெற்றி நானூறு எம்பிக்களை தாண்டி பாரத பிரதமர் அவர்களை செங்கோட்டையிலே மறுபடியும் அமர்ந்துகின்ற வேலை நம்முடைய எழுபத்தி ஐந்து நாட்கள் உங்களுடைய உழைப்பை நீங்கள் இரட்டிப்பு செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை இந்த கட்சிக்கு உங்களுடைய சங்கல்பம் எப்படி மோடி அவர்கள் ராமனுடைய பிராண பிரதிஷ்டைக்கு பதினோரு நாட்கள் சங்கல்பம் இருந்து விரதம் இருந்தார்களோ உங்களுடைய சங்கல்பம் பாரதிய ஜனதா கட்சி அடுத்த எழுபத்தி ஐந்து நாட்கள் உங்களுடைய நேரத்தை இரட்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை முன்னாடி நினைக்கிறோம் ஐயா எட்டு மணி நேரம் வேலை பார்க்கணும் பதினஞ்சு மணி நேரம் வேலை பார்க்கணும் கொஞ்சம் பிஸ்னஸ் இருக்கு தள்ளி பக்கம் குடும்பத்தில் கொஞ்சம் விசேஷம் வச்சிருக்கோம் முடிஞ்சா தள்ளி பார்ப்போம் நான் ஊருக்கெல்லாம் இருக்கேன் டூர் போலாண்டிருக்கேன் தள்ளி பக்கம் இல்லை நான் இந்த மாதிரி யோசிச்சிருக்கேன் தள்ளி பக்கம் அடுத்த எழுபத்தி ஐந்து ஆறு நாட்கள் நமக்கு எதுவும் பெரியது கிடையாது நமக்கு பெரியது தமிழக மக்களுடைய மனதை வெல்வது தமிழக மக்களை பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் கொண்டு வருவது தமிழக மக்களை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கருத்தை வலுப்படுத்துவதற்கு அவர்களை நரேந்திர மோடி அவர்களின் பக்கம் நிறுத்துவது இந்த வேலையை நீங்கள் செய்ய வேண்டும் பெரியது சின்னது நான் ஆளு சின்ன ஆள் நான் சின்ன பொறுப்பில் இருக்கேன் பெரிய பொறுப்பில் இருக்கேன் இந்த கட்சிகளை நான் பொறுப்பே போடல நான் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கேன் எதுவும் முக்கியம் இல்லைங்க எதுவும் முக்கியம் அடுத்த எழுபத்தி ஐந்து நாட்கள் எதுவும் முக்கியம் நான் மேடையின் மீது உட்கார்ந்துருக்கேன் நான் மேடையின் கீழே உட்கார்ந்துருக்கேன் மேடையின் கீழே நான் முதல் இருக்கையில் உட்கார்ந்துருக்கேன் நான் கடைசி இருக்கையில் உட்கார்ந்துருக்கேன் நீங்கள் பேசுறது கூட திருநிலைக்க ஓரத்தில் உட்கார்ந்துருக்கேன் நமக்கு பெரியது கிடையாது அடுத்த எழுபத்தி ஐந்து நாட்கள் நாம் எங்கே இருந்தால் நம்ம தொண்டர்கள் டிவியில் பார்ப்போம் கிளையில் இருந்தால் மாவட்டத்தினுடைய தலைநகரத்தில் இருந்தால் ஒரு குக்கிராமத்தில் இருந்தால் ஒரு மலையிலே வசித்தாலும் எங்கே நாம் இருந்தாலும் நம்முடைய அன்பு தொண்டர்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் சார்பாக என்னுடைய வேண்டுகோள் மறுபடியும் இந்த காலம் தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்காது இந்த காலம் கணிந்து வந்திருக்க எப்படி ஒரு வாழைப்பழம் பழுத்த அந்த நேரத்துக்கு சரியாக வரணுமோ இந்த காலத்தை இறைவன் கணித்து நமக்கு கொடுத்திருக்கா திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட மோசமான ஆட்சி இந்தியா முழுவதும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நல்லாட்சி அவருடைய புகழ் தமிழகத்தில் எல்லா அரசியல் கட்சியும் பிரிவினை பேச கட்சி வேறு வேறு விஷயங்கள் பேசக்கூடிய கட்சி இந்த காலம் நமக்கு கணிந்து வந்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய காலம் திரும்ப இதே போல ஒரு சூழல் நமக்கு உருவாகும் கேட்டீங்கன்னா எனக்கு தெரிந்து உருவாவதற்கு வாய்ப்பு இல்லை அதனால் வேலையை இரட்டிப்பு செய்வோம் நேரத்தை இரண்டிப்பு செய்வோம் மாற்றத்திற்காக நிற்போம் யார் வேட்பாளராக எங்கு நின்றாலும் அவர்களை வெற்றி பெற செய்வோம் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களை வேட்பாளர்களை வெற்றி பெற செய்வோம் எல்லோரும் நம்முடைய வேட்பாளராக நம்முடைய மாநிலத்தினுடைய தேர்தல் குழு அதை அறிவிக்க வேண்டிய நேரம் மாநிலத்திற்கான தேர்தல் குழு அது உங்களுக்கு தெரிய ஒரு பெரிய பொறுப்பு கிட்டத்தட்ட அடுத்த எழுபத்தி ஐந்து நாட்கள் நேர பொறுப்பு நேர பொறுப்பு எழுபத்தி ஐந்து நாட்களும் இந்த தேர்தல் குழு இருக்கிறவங்க வந்து முழு நேரமாக பணி செய்ய வேண்டும் இந்த தேர்தல் குழு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டிபார்ட்மெண்ட்ஸே வந்து ஒரு முப்பத்தி ஒம்போது லைன் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குதுங்க முப்பத்தி ஒம்போது அமைப்புகள் எல்லா நம்முடைய வெப்சைட்டில் தேர்தல் பணிக்குழுக்கு முப்பத்தி ஒம்போது துணை அமைப்புகள் இருக்கலாம் எல்லாம் உங்களுக்கு வெப்சைட்டில் போட்டுடறோம் ஆனால் அந்த ஓவரால் தேர்தல் பணிக்குழு இந்த முப்பத்தி ஒன்போது டிபார்ட்மெண்ட்டையும் மேனேஜ் பண்ணக்கூடிய அவர்கள் அனைவரையும் வழிநடத்தக்கூடிய ஓவரால் இந்த எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் கமிட்டி தேர்தல் பணிக்குழு அந்த நான்கு நபர்களை மட்டும் இந்த முப்பத்தி ஒன்பது குழுக்கள் சார்பாக இந்த மேடையில் அறிமுகப்படுத்த விரும்புகின்றேன் ஐயா அரவிந்த் மேனன் அவர்களுடைய அனுமதியோடு ஐயா புகழெட்டி சுதாகர் ரெட்டி அவர்கள் அனுமதியோடு நம்முடைய தமிழகத்தினுடைய தேர்தல் பணிக்குழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கான எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் கமிட்டி நம்முடைய கன்வீனராக கன்வீனராக அதாவது ஒருங்கிணைக்கக்கூடியவராக மாநிலத்துடைய துணைத் தலைவர் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் நம்முடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் ஒருங்கிணைப்பாளராக நீண்ட நெடிய அரசியல் அமைப்பு அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் கோ கன்வீனர் இணை ஒருங்கிணைப்பாளராக மூன்று பேர் பணியாற்றுவாங்க நம்முடைய மாநிலத்துடைய துணைத் தலைவர் அண்ணன் கே எஸ் நரேந்திரன் அவர்கள் பணியாற்றுவார்கள் ஒரு கோ இன்னொரு இணை ஒருங்கிணைப்பாளராக நாராயணன் திருப்பதி அவர்கள் பங்கேற்றுவார்கள் பங்காற்றுவார்கள் அவரும் முழு நேரமாக பணி செய்ய வேண்டியிருக்கும் இன்னும் ஒரு இணை ஒருங்கிணைப்பாளராக அண்ணன் நாச்சியப்பன் அவர்கள் பங்கேற்றுவார்கள் அது பங்காற்றுவார்கள் அவர்களும் முழு நேரமாக பணி செய்ய வேண்டியிருக்கும் இந்த தேர்தல் பணிக்குழுவில் குறிப்பாக நம்முடைய சகோதரிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றோம் தேர்தல் பணிக்குழுவினுடைய ஒரு கோ கண்வீனராக ஒரு சகோதரி அறிவிக்கிறோம் மிச்சம் எல்லா இடத்துலும் கூட நம்முடைய சகோதரிகள் அதிகமாக இருக்கிறார் ஏன்னா இன்னைக்கு பெண்களுடைய வாக்கு பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வந்திருக்கு இன்னைக்கு நல்ல நாள் என்கின்ற காரணத்தினால அறிவிக்கிறோம் இன்னும் ஒரு இணை பொறுப்பாளரை அறிவித்துவிட்டு இந்த முப்பத்தி ஒன்பது லைன் டிபார்ட்மெண்ட் என்ன எல்லாமே வெப்சைட்ல போட்டுறோம் அந்த பொறுப்பு யாருக்கெல்லாம் இருக்கிறதோ நீங்கள் இதை எடுத்து சிறப்பாக செயலாற்ற வேண்டும் என்று சொல்லி அதே நேரத்தில் எலெக்ஷன் ஆஃபீஸ் ஆஃபீஸ் மேனேஜ் பண்ணக்கூடியவங்க இதனுடைய இணை பொறுப்பாளர்கள் ரெண்டு பேர் நம்மளோட இருக்கின்றார்கள் இணை பொறுப்பாளர் இருவரும் சகோதரிகள் முழு நேரமாக இருந்து இந்த எலெக்ஷன் ஆஃபீஸை மேனேஜ் பண்ணுவாங்க சகோதரி மாலா செல்வகுமார் அவர்களுக்கு இருக்கிறாங்கன்னு தெரியல அவர்களை மேனேஜ் பண்ணுவாங்க சகோதரி காயத்ரி ஸ்ரீனிவாஸ் அவர்களுக்கு இருக்கிறார்கள் எலெக்ஷன் ஆஃபீஸர் மேனேஜ் பண்ணுவாங்க மிச்சம் எல்லா பொறுப்புகளும் கூட நம்முடைய அமைப்பு பொதுச் திரு கே ஸ்வனாய்ச்சி அவர்கள் வெப்சைட்ல போட்டுருவாங்க உங்களை கம்யூனிகேட் பண்ணிடுவாங்க யாருடைய பேரெல்லாம் சொல்லிவிட்டு உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள் யாரெல்லாம் இந்த தேர்தல் பணிக்குழு இருக்கிறீங்களோ உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள் நம்முடைய மூத்த தலைவர்கள் நம்மை வழிகாட்டுவார்கள் மேடையில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லோரும் பிரச்சாரத்தில் இருப்பாங்க தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தில் இருப்பாங்க அதனால் எல்லோரும் எல்லா நேரத்திலும் கூட நமக்கு தொடர்ந்து வழிகாட்டி கொண்டிருப்பார்கள் அதனால் இங்கே இருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து குறிப்பாக இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பெருங்கோட்டை பொறுப்பாளர் அண்ணன் கருண் நாகராஜன் அவர்கள் மோடி இருக்கின்றார்கள் அவர்களுடைய சிறப்பான வாழ்த்துக்களை வணக்கம் தெரிவித்து இவ்வளவு தூரம் இன்னைக்கு நாம் இதை பண்ணி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா அது முக்கிய காரணமாக இருக்கக்கூடியவர் அதே போல இந்த சென்ட்ரல் சென்னை இதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் தனசேகரன் அவர்கள் மோடி அவர்களுக்கும் உங்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் நன்றி வணக்கம் பாரத் மாதா